நவம்பர் 20, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் BEARISH மோசமடைகிறது. கவனிக்க வேண்டிய முக்கிய ஆதரவு நிலைகள். தங்கம் இப்போது OP 4078.26க்கு கீழே சரிந்துள்ளது. இது குறுகிய கால BEARISH உந்தத்திற்கு தள்ளப்பட்டதை தெளிவாக குறிக்கிறது. இன்று ஒரு DJDD நாளாக இருப்பதால் OP மிக முக்கியமான முடிவெடுக்கும் நிலையாக மாறுகிறது. மேலும் அதற்கு கீழே வணிகம் நடப்பது சந்தையை உடனடியாக விற்கும் செல் சார்பில் வைக்கிறது. தங்கம் கீழே இருக்கும் வரை விற்பனையாளர்களே இந்த செஷனை கட்டுப்படுத்த தொடர்கிறார்கள். விலை MLP 4072.80 மற்றும் EMA 30 4069.7 ஆகியவற்றிற்கும் கீழே வணிகம் செய்யப்படுகிறது. இது ஒரு அடுக்கான எதிர்ப்பு குழுவை உருவாக்கி மேலுள்ள அழுத்தத்தை வலுப்படுத்துகிறது. இதற்கு முன்னதாக தங்கம் மேல் நோக்கி நகர முயற்சித்தது. ஆனால் டைமண்ட் லைன் மற்றும் பைவோட் 2 4106.16 ஆகியவற்றை மீற முடியாமல் மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தது. இந்த மண்டலம் ஒரு வலுவான விற்க வேண்டிய எதிர்ப்பு பகுதியாக உள்ளது என உறுதிப்படுத்துகிறது. இது எந்த மேல்நோக்கிய முயற்சிகளையும் தடுக்கிறது. உந்தம் காட்டிகள் BEARISH எதிர்காலத்தையே ஆதரிக்கின்றன. KSI சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. இது வலுவிழந்து வரும் புல்லிஷ் சக்தியை குறிக்கிறது. அதே நேரத்தில் KCX ஒரு குறுகிய மீட்புக்குப் பிறகு மீண்டும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இது புதுப்பிக்கப்பட்ட BEARISH தன்மையை குறிக்கிறது. இந்த கலவை விற்பனையாளர்கள் சந்தையின் மீது தங்கள் பிடியை இறுக்குகிறார்கள் என்பதை பிரதிபலிக்கிறது. இப்போது தங்கம்க்கு கீழே வணிகம் செய்யப்படுவதால் கவனம் அடுத்த கீழ்நோக்கிய நிலைகளுக்கு மாறுகிறது. உடனடி இலக்குகள் KCP 3977.29 மற்றும் அதைத் தொடர்ந்து KCP 3933.83 ஆகும். இந்த மண்டலங்கள் வாங்குபவர்கள் வீழ்ச்சியை தாமதப்படுத்த முயற்சிக்கக்கூடிய அடுத்த பகுதிகளாக செயல்படும். இருப்பினும் விலையை தெளிவாக மீண்டும் கைப்பற்ற முடியாத வரை BEARISH கட்டமைப்பு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெரிவிக்கும் குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.